உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. Vadipatti வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக 18/3/2025 இன்று கூடுதல் சார்பு நீதிமன்றம் வாடிப்பட்டி வழக்கறிஞர் வென்ற வளாகத்தில் துவங்க வேண்டும் என்று நீண்ட காலமாக கோரிக்கை மனு கொடுத்து தற்போது நீதித்துறை மூலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிதி ஒதுக்கீடு காரணமாக காலதாமதம் ஆகின்ற காரணத்தால் வழக்கறிஞர் சங்கங்கள் மக்களுடைய கஷ்டங்களையும் அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களையும் கருத்தில் கொண்டு வாடிப்பட்டி வழக்கறிஞர் சங்கத்தின் மூலமாக இன்று ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞர்கள் சங்கத்தின் தலைவர் திரு அர்ச்சுதன் அவர்கள் தலைமை ஏற்க, முன்னாள் தலைவர் முத்துமணி அவர்கள் முன்னிலை ஏற்க, இந்நாள் பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், அனைத்து மூத்த வழக்கறிஞர்கள் மற்றும் அனைவரும் கலந்து கொண்டனர். இதில் சிறப்புரையாக திரு சிவகுமார் அவர்களும், பஷீர் அவர்களும், நேதாஜி அவர்களும், ராமர் அவர்களும், அழகேசன் அவர்களும், காசி அவர்களும் பங்கேற்று ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். வாடிப்பட்டியிலிருந்து செய்தியாளர் மகாலிங்கம்.
அமைத்திடு, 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 சார்பு நீதிமன்றம் அமைத்திடு. மத்திய அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, மாநில அரசு, அமைத்திடு, அமைத்திடு, சார்பு நீதிமன்றம் அமைத்திடு. போராட்டம், போராட்டம். சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சட்டப்பட்டி நீதிமன்றம் கிட்டத்தட்ட 2008ஆம் வருடத்திலிருந்து இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ தற்பொழுது சொந்த கட்டிடத்தில் இயங்கி வருகிறது 2021ஆம் ஆண்டிலிருந்து. இதுவரை அந்த சொந்த கட்டடம் கட்டும் பொழுது சப்போர்ட்டிற்காக கட்டடங்கள் ஒதுக்கப்பட்டது. ஒதுக்கப்பட்டும் கூட இன்று வரை நீதிமன்றம் ஆரம்பிக்கப்படவில்லை. நாங்களும் வழக்கறிஞர் சங்கம் சார்பாக பலமுறை சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு சார்பு நீதிமன்றம் அமைக்க கோரி மனு கொடுத்துள்ளோம். இதுவரை அமைச்சரை சந்தித்துள்ளோம், எம்எல்ஏ சந்தித்துள்ளோம், நீதிமன்றம் சார்பாக பிடிஜி அவர்களை சந்தித்துள்ளோம், அவர்களுக்கு மனு கொடுத்துள்ளோம், உயர் நீதிமன்றத்திலும் சந்தித்து மனு கொடுத்துள்ளோம். இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆனால் கட்டடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது, நீதிமன்றம் வரவில்லை சப்போர்ட். இது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக உள்ளது. ஏனென்றால் இன்று உள்ள காலகட்டத்தில் சுமார் ஒரு 50 சென்ட் இடம் பிரச்சனை அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்துக்கு மேலே போயிடுது. இங்கே எங்களுக்கு பெக்கிங் விஷயம் எவ்வளோ வருது அப்படின்னா 1 லட்ச ரூபா லிமிட். எங்களுக்கு 1 லட்சத்துக்கு மேலே மதுரை தான் போனாங்க சார்பு நீதிமன்றம். அப்ப பொதுமக்களும் பாதிக்கப்படுறாங்க, வழக்காடிகளும் பாதிக்கப்பட்டு வழக்கறிஞர்களும் பாதிக்கப்படுறோம். அதனால இந்த நீதிமன்றத்தை உடனே இங்க ஆரம்பிக்கணும்னு சொல்லி எங்களுடைய நியாயமான கோரிக்கைக்காக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நீதிமன்ற புறக்கணிப்பும், நாளை உண்ணாவிரதமும் மற்றும் அதை தொடர்ந்து நீதிமன்ற புறக்கணிப்பு நடக்கும் என்று இந்த சார்பு அமைக்கும் முறை போராடுவோம் போராடுவோம் என்று வழக்கறிஞர் சங்கம் சார்பாக கூறிக்கொண்டு விடைபெறும். நன்றி, வணக்கம்.